வாடிய பயிரை கண்டு கலங்கிய வள்ளல் இல்லை என்ற ஏக்கமா சும்மா ஓடி அலைகின்ற மேகமே என்போலே போதையருந்திய தூக்கமா. வாடும் பயிர் கருகள் ஆகுமா வள்ளல் குணத்துக்கே ஈனமா. வாடும் பயிர் கருக ஆகுமா வள்ளல் குணத்துக்கே ஈனமா. காடு வயல் வேலி நாடு கடல் வேதமின்றி பெய்யும் மாரியே.
வேதமின்றி பெய்யும் மாரியே.
காடு வயல் வேலி நாடு கடல் வேதமின்றி பெய்யும் மாரியே. சும்மா ஓடி அலைகின்ற மேகமே என்போலே போதையருந்திய தூக்கமா. வாடும் பயிர் கருக லாகுமா வள்ளல் குணத்திற்கே ஈனமா. வாடும் பயிர் கருக லாகுமா வள்ளல் குணத்திற்கே ஈனமா. அரசியல்வாதிக்கும் அரசதிகாரிக்கும் அள்ளி கொடுத்தாலே ஆகுமே.
அரசியல்வாதிக்கும் அரசியல் அதிகாரிக்கும் அள்ளி கொடுத்தால் ஆகுமே.
அரசியல்வாதிக்கும் அரசதிகாரிக்கும் அள்ளி கொடுத்தாலே ஆகுமே. அதே போல உனக்கேதோ நானும் தருகிறேன் மழை பெய்ய வேணும் வானமே. லஞ்ச பணம் உனக்கு வேணுமா ராம நாதபுரம் செல்லா பாவமா. லஞ்ச பணம் உனக்கு வேணுமா ராம நாதபுரம் செல்லா பாவமா. பாடிய பயிர் கண்டு கலங்கிய வள்ளலில்லை என்ற ஏக்கமா சும்மா ஓடி அலைகின்ற மேகமே போலே போதையருந்திய தூக்கமா சும்மா போதையருந்திய தூக்கமா. கானகத்தில் பாட்டு பாடும்
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா சாமி யாரையா சாமி யாரையா.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும். செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
காசேதான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் மனமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிற மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ, தேடும் போது
வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
போய் வாருங்கள் ஐயா. வணக்கம்.
வணக்கமே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நலம் தானே?
சாப்பிட்டீங்களா?
இல்ல சாப்பிடுறது இல்ல.
சும்மா சாப்பிட்டு கீப்பிட்டு போறீங்களே,
கீ புட்டு வேண்டாம், எனக்கு சாப்பிட்டு வேண்டாம், ரெண்டுக்கு வழக்கம் இருக்கு.
என்னங்க?
ஆனாலும் பாருங்க, நீங்க பாடி வந்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. வாடிய பயிரை கண்டிட்ட போதிலும்
வாடிய பயிரை கண்டு கலங்கிய வள்ளல் இல்லை என்ற ஏக்கமா,
இதுல எல்லாத்தையும் விட இன்னும் ரெண்டு வரிகள் பாடி பாருங்க. அரசியல்வாதிக்கும் அரசு அதிகாரிக்கும் அள்ளி கொடுத்தாலே ஆகுமே,
அது போல உனக்கு எது நானும் தருகிறேன், மழை பெய்ய வேணும் வானமே.
ராமநாதபுரம் செல்லா பாவமான.
லஞ்ச பணம் உனக்கு வேணுமா, ராமநாதபுரம் சில்லா பாவமா.
எவ்வளவு வேதனையோட அந்த பாட்டை எழுதியிருப்பார் அந்த கவிஞன். எவ்வளவு அற்புதமான பாட்டு. ஆனாலும் பாருங்க, ஒரு காலத்துல கவிஞன் உலகம் சமநிலை பெற வேண்டும், இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே, கங்கை நதியை காவிரியோடு சேர்த்து கன்னியாகுமரி வரைக்கும் கொண்டு வந்துட்டா இந்த நாட்டுல பஞ்சம் வராது, தண்ணி பஞ்சம்னு அப்பவே பாடினேன். ஒரு பையனும் அதை செய்யல.
தெரியல.
காசுக்கு விற்கிறதுல குறியா இருக்கேன். ஆனா கோபத்தை பாருங்க, எப்படி இவர் பேசலாம்? அப்பா நான் கேட்கிறேன், ராமநாதபுரம் சில்லா பாவமான ஒரு பாடுறாரு அப்படின்னா வறட்சி மாவட்டமா இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் அறிவிக்குது. அப்படின்னா எதனால ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சியா இருந்துச்சா? நான் கொஞ்சம் வரலாறு பார்த்தேன். 1800களிலே தாது வருஷத்து பஞ்சம்னு ஒரு பஞ்சம் வருது. தாது வருஷத்து பஞ்சம்னு 1800களில் வருது.
பஞ்சம்
அந்த பஞ்சம் குறைந்தது 10 ஆண்டுகள், 7 8 9 10 வருஷம் வருது. அது எங்க வருது? தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியான விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, அந்த மாவட்டங்களிலே வருது. அந்த மக்கள் ரொம்ப வறுமைப்படுறாங்க, வழியே இல்ல, சாகுறாங்க. ஆடு மாடுகள்லாம் சாகுது, செத்த பிணத்தை திங்கிறாங்க, ஆடு மாடுகளை திங்கிறாங்க, எறும்பு வலைகளை நோண்டி ஏதாவது அரிசி இருக்குமான்னு பாக்குறாங்க. அந்த சூழ்நிலைக்கு வந்தாச்சு. ஏதாவது பணக்காரர்கள்ட்ட கொஞ்சம் காசு வேலை வெட்டி பார்த்து கேட்கறாங்கன்னா இங்க விபச்சாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது. இத்தனையும் மீறி தப்பி பிழைக்கலாம், எங்க போகலாம்னு யோசிச்சு பாதி பேர் வந்த ஊர் தான் ராமநாதபுரம் மாவட்டம். வரலாறு சொல்லுது. 1800களில் பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருந்தா அப்ப ராமநாதபுரம் மாவட்டம் எவ்வளவு செல்வ செழிப்பா இருந்திருக்கணும். இப்ப அது வறட்சியா ஆச்சா ஆக்குனாங்களா?
ஆக்கிட்டாங்க.
அரை அதான உண்மை, அதை பேசணும் இல்ல.
அதே
சரி, அது போகட்டும். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூர் அருகில் உள்ள நாடியம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பிறந்த ஒரு இளைஞன், 30 வயது இளைஞன், வெளிநாட்டுல 7 லட்சம் ரூபாய் சம்பளத்தை திறந்துட்டு விடுமுறையில வந்து இங்கே தங்கிட்டேன். கஜா புயலுக்கு பிறகு. பேரு ராகவ நிர்மல்குமார்னு பேரு. அவர் என்ன பண்றாரு, பூமி நிலத்தடி நீர் வத்தி போச்சு, நிலத்தடி நீரை பெருக்க என்ன செய்யலாம்னு ஒரு குழு அமைச்சு அதை போராடி அதை வென்றாரு. அது வென்றதுக்கு அப்புறம் உங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல 13 மதகுகள்ல அவர் நீர் ஆதாரத்தை பெருக்கி வச்சிருக்கிறார். மலைதளத்தை தட்டி பாருங்க, உண்மையா பொய்யா?
13 மதகுகள்ல ராமநாதபுரம் மாவட்டத்துல இன்னைக்கு சாயல்குடி உள்பட தண்ணி பஞ்சம் இல்ல, கம்மாபுரம் தண்ணி கிடக்கு. அதுக்கு காரணம் அவரு. இப்படி இங்கதான் பண்ணாரான்னு பார்த்தா அவர் செய்த இந்த வேலையை பார்த்துட்டு கென்யா என்ற ஒரு நாடு இருக்கா, கென்யா நாடு, அந்த நாட்டு அரசாங்கம் அவரை கூட்டிட்டு போய் அங்கேயும் நீர் ஆதாரத்தை பெருக்கிட்டேன்.
கென்யா
அவன் மனுஷனா, நம்ம எல்லாம் மனுஷனா? இங்க ஜவடால் பேசி என்ன புண்ணியம்? எதையாவது ஒண்ணு உற்பத்தி பண்ணி இந்த நாட்டுல இருக்கிற ஆதாரத்தை பெருக்கி இந்த மக்கள் வாழ்வுக்கு வழிவகுக்கணும், அதானே பெருமை.
அதே
அழிக்கிறதுல குறியா இருக்கிறத. ஆனால் அவர் கவிஞர் எவ்வளவு பாரதி கணிதம் வேதனையோட பாடியிருக்காரு. லஞ்ச பணம் உனக்கு வேணுமா மேகமே, ராமநாதபுரம் ஜில்லா உனக்கு பாவமா, மழை பெய்ய மாட்டேங்கிறிய, அரசியல்வாதிக்கு அரசு அதிகாரிக்கு காசு கொடுத்தா ஆயிருமே, வெக்கமா இல்ல?
அது போல உனக்கு எது வேணுமான்னு கேட்கிறேன்.
இது போட்டுமியா, என்னத்த சொல்றது, ரோசம் வந்து என்ன செய்ய முடியும்? அது போட்டேன்.
இருக்கட்டும்.
இங்க என்ன யாரும் தெரியுதா?
தெரியாம தான் கேட்டு நாரத
நாரத மகரிஷியா? மகரிஷி.
நான் நிறைய அரிசி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, என்னென்ன அரிசி?
5020, 5030 கவனி அரிசி, மட்டக்காரு,
சித்திரக்காரு, கவுனி அரிசி, சீரக சம்பா சொல்லு, அப்படி சொல்லு. அந்த மாதிரி பாரம்பரிய அரிசி எல்லாம் நம்மகிட்ட இருந்துச்சு.
அந்த மகரிஷி.
நான் சொல்றது அரிசி வாங்கணுங்கிறேன். அரிசி வாங்கணும்னா கதிரேசன் நாடணும், அரி சிவாங்கணும்.
சிவா.
ரெண்டு வந்துருச்சா?
ஆமா.
ரெண்டு பேரும் மூணு பேரு. அரி சிவ சம்பு. சம்புனா எங்க அப்பா பிரம்மன். மும்மூர்த்திகள் அதுக்கு நடக்கும். அரிசி வசம்பு. வசம்பு இல்லைன்னா பேச்சு வராது.
வராது.
ஆனா கதிரேசன நாடணும். அதுக்கு பேரு என்ன? நியாய விலை கடைன்னு பேரு. நியாயம்னு எழுதிட்டு ஆனாவை சேர்த்தா,
அநியாய விலகல,
தர்மம்னு எழுதிட்டு ஆனாவை சேர்த்தா, நீதினு எழுதிட்டு ஆனாவை சேர்த்தா.
அதர்மம், அநீதி,
இப்ப ஆனாங்கிற ஒரு எழுத்து எத்தனை பொருள்களை மாத்துது பத்தியா? சைவம் பக்கத்துல ஆனாவை போட்டா அப்ப ஒரு எழுத்து நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் எழுத்துடைய தன்மை என்னன்னா பொருள் தருது.
அசைவம்.
ஒரு பொருளை ஒரு எழுத்து தருது, மாத்துது. அவ்வளவு தன்மையான மொழி. ஆனாலும் நியாய விலை கடையில அரிசி வாங்குறீங்களா?
யார் வாங்குற?
வாங்கலையா? 2 கோடி பேருக்கு இருக்கு இந்த அட்டை, குடும்ப அட்டை. 2 கோடி பேர் திங்கிற அரிசியில 100 கிலோவுக்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசி சேர்த்தாச்சு. செறிவூட்டப்பட்ட அரிசினா என்ன அரிசி? மரபணு மாற்றப்பட்ட அரிசி.
ஓஹோ,
எதுக்கு இங்க என்ன சொல்றது? இந்த மாதிரி சத்தான அரிசியா? அப்ப சாப்பிடுற எல்லா அரிசியும் சத்து இல்லையா? புதுசா ஒரு அரிசியை சத்தா சேர்க்கணும்னு என்ன அவசியம்? நம்ம கிட்ட சத்தான பொருள் நிறைய இருக்கு. தயார் பண்ற அமெரிக்கா பில்கேட்ஸ் நிறுவனம் அங்க விற்கல, இங்க கொண்டு வந்து ஏழை எளிய மக்கள் திங்கிற அந்த அரிசியில சேர்த்தாச்சு. அதனால இந்த உடம்பு மரபணு மாற்றப்பட்டு எல்லாம் அவங்க சொல்றதுதான் கேட்கணும். வியாபார பொருளாக்கி வச்சாச்சு மக்களை. நோய்கள் அவ்வளவு வந்துருச்சு. புரியுதா நான் சொல்றது?
புரியுது புரியுது.
என்னத்தை சொல்றது வாங்க.
எல்லாத்தையும் நெல்லை அவிச்சு உரல்ல போட்டு குத்தி முறத்துல போட்டு பிடைச்சி சாப்பிட்டோம்.
அதனாலதான் அரிசி வாங்கணும்னு. ம் ம்
அந்த நீராகார தண்ணியை குடிச்சா ஒரு செம்பை குடிச்சிட்டா ஒரு நாளைக்கு பசி இருக்காது. இன்னைக்கு நீராகார தண்ணியை குடிக்க முடியலையே.
ஆமா, இன்னைக்கு இந்தியாவிலதான் நீரிழிவு நோயாளிகள் அதிகம் இருப்பதாக ஆய்வு சொல்லுது. நீரிழிவு நோயாளிகளுடைய நிலைமை என்னன்னா போக போக அப்படியே புற்றுநோயாக மாறுதா இன்னைக்கு கண்டுபிடிச்சு ஆய்வு சொல்றேன். இதெல்லாம் யாரு பாக்குறா, யாரு கேட்கிறா? நாளைய சமுதாயம் எப்படி வாழப்போகுது? அது போட்டுமியா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
மேலூரா?
ஆமா,
மேலூர்ல அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டி மாமியாராச்சே, மயம் இல்லையே.
எந்த முனியாண்டி?
அந்த பருத்தி பால் கடை வச்சிருக்காங்க.
நீ வேற. நான் மேலூருங்கிறது மேலுலகம் தேவலோகத்துல இருந்து வர்றேன்.
ஓஹோ, மேல வச்ச சுருக்கிங்க.
ஆமா, சத்தியலோகத்துல
நான் பூவந்தி நொன்னே பிடிச்சா வந்துட்டீங்கன்னு பார்த்தேன்.
வரலாம், தப்பு இல்ல. அதனால என்ன பக்கத்துல வர வழியில எத்தனை ஊர் இருக்கு, சிறப்பான ஊர்கள்.
அதான் அப்ப மேல வச்ச சுருக்கி மேலூர், பூல வச்ச சுருக்குன்னா பூலூரா?
ஆமா, சொல்லாது, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லவே கூடாது. ஆண்டவன் படைப்புல எல்லா உயிரினமும் இப்படி வளருது. இந்த குறுக்குல ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பல்லி ஒட்டகம் ஓணம் எல்லாம் இப்படி வளருதா?
ஆமா. வளருது.
மனுஷன் ஒருவனைத்தான் இறைவன் மேல் நோக்கி வளர வைக்கும்.
இப்படி வளர்க்க வச்சுட்டேன்.
அதனாலதான் அதுக்கு இலக்கணம் உயர்திணைன்னு பேர் வச்சது.
உயர்திணை,
உயர்திணை. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதை என்ன சொல்லணும்?
தாழ்வு.
ஆனா சொல்லல. ஏன் சொல்லல?
ஏன்
ஒரு அறிவு குறைஞ்சிருச்சுங்கிறதுக்காக விலங்குகளை தாழ்வுன்னு சொல்லக்கூடாதுன்னு தமிழனுடைய உயர்ந்த நோக்க அட்டின்னு பேர் வச்சான். புரியுதா? எவ்வளவு உயர்ந்த சிந்தனை இருக்குல்ல?
உயர்திணை அக்னிணை இருக்குது.
இப்ப நான் கேட்கிறேன், பாகற்காய் கசக்கும், பாகற்காய் கசக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் கசக்கிற காய்க்கு கசப்பு காய்னு பேர் வைக்கல?
ஏன் பாக்காயின்னு வச்சேன்?
ஏன்னா இப்ப உதாரணமா இருக்கு, ஒருத்தர் கஞ்சத்தனமா இருக்காருன்னு வச்சுங்க. என்ன அப்படி கஞ்சத்தனமா இருக்கான்னா கோவம் வந்துடும். என்ன அப்படி ரொம்ப கருமையா இருக்கிற அப்படின்னா கோவம் வரும். அதே வார்த்தையை மாத்தி சொல்லி பாருங்க, என்ன அண்ணன் ரொம்ப சிக்கனமா இருப்பி எவ்வளவு இருக்கு, கொஞ்சம் ஏதாவது கொடுக்குறது அப்படின்னா அவருக்கே மகிழ்ச்சி வரும்.
மகிழ்ச்சி.
அப்ப சொல்ற விதம் தானே. அது மாதிரி பாகற்காய் கசக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கசக்குதுன்னு சொல்லக்கூடாதான். பாகற்காய் பாகன்னா இனிப்பு, அற்றதுனா இல்லை, இனிப்பு இல்லாத காய் என்று சொல்லாமலே சொல்லி வைத்தார்கள் தமிழர்.
ஒரு பொண்ணு நடந்து போனா அந்த பெண்ணை பாருங்க, பசு மாடு மாதிரி போலான்னு அது நல்லா இருக்கு.
ஆமா, பசு மாதிரி குணத்துல
இந்த பொம்பளை பாடுறா மாடு மாதிரி போறா அப்படின்னா விளக்கு மாதிரி தானே செய்யும்.
தப்பா போயிருமில்ல.
அப்புறம் பேசுற விதம் தான்.
இந்த சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்கள் திருவாக்கு. சொல்வாக்கு தவறிவிட்டா நாரிய புண்ணாக்கு.
அங்க இருந்து இங்க வந்திருக்கேன்.
வந்திருக்கேன்.
தொழில் என்ன?
உங்களெல்லாம் பார்த்து கலகம் செய்வது
நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விட்டு போயிடுறது.
இல்ல இல்ல, நற்கலகம். அதர்மம் எங்கு தலை தூக்கி இருக்கிறதோ அங்கு சென்று அதர்மத்தை அடக்கி தர்மத்தை நிலைநாட்டுவது. ரொம்ப வேண்டாம்.
தர்ம.
மழை பெய்யுது, விவசாயம் பண்ணணும், நெல் விதைக்கிறோம், நெல்லு பயிர் முளைக்கும், பயிருக்கு கூட களை முளைக்கும்.
ஆமா. முளைக்குது.
யார் விதை போட்டா?
விவசாயி களைக்கு விதை போடல, நெல்லுக்கு தானே விதை போட்டோம்.
யாருக்கு போடல? இல்ல, பயிருக்கு தானே போட்டோம்.
ஆமா, அது களை எடுக்கணும்.
ஆனா களை இயற்கையா வருது இல்ல. ஆனா பயிர் நல்லா இருக்கணும்னு என்ன செய்யணும்? அந்த வேலை தான் நான் செய்யணும்.
ஓஹோ, நற்கலகம் பண்ண வந்திருக்கீங்க.
நற்கலகம் நல்ல விதமா முடியணும். கலகம் இருந்தா தானே நியாயம் பிறக்குது.
அப்ப நாங்க ஊர்கள்ல
சிந்திக்க வைக்கிற மனிதனை
சாதாரணமா கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க 2-3 பேர் அருவாள் எடுத்து வச்சுக்கிட்டா,
நான் புத்தியோடு கலகம் செய்வேன். ஆத்தாடி அறிவோடு கலகம் செய்ய வேண்டும்.
நாங்க கம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா,
நான் கொஞ்சம் தெம்போடு கலகம் செய்வேன். நான் சொல்லோட கலகம் செய்வேன்.
அப்ப உங்களையும் ஊனா சூனா போனா நானான்னு தோணான்னு சொல்லலாம்.
ஆமா, சொல்லலாம். சுருங்க சொல்லி விளங்க வைப்பது.
ஆமா,
சுருக்கெழுத்துன்னு இந்த பத்திரிகையாளர்கள்லாம் எடுக்கிற போது, செய்தி எடுக்கும் போது சுருக்கெழுத்துல தான் எழுதிக்குவாங்க. அதுக்கு படிப்பு ஒண்ணு இருக்கு.
எழுதிக்கிறவா. ஆமா, சுருக்கிட்டாங்களே, திருச்சிராப்பள்ளியே திருச்சின்ட்டாங்க, கோயம்புத்தூரை கோவைன்ட்டாங்க.
அது மாதிரி நல்ல விஷயம் தான் சொல்லுங்க. நீங்க அதுக்கு விளக்கு. ஆமா, கோவை ராமநாதபுரத்துக்கு முகவைன்னு பேரு.
ஆமா
ராம்நாடு அப்படி சொல்லி நாட்டு என்னமோ வந்துருச்சு.
ஆமா, வேறையும் சுருக்கிட்டேன்.
ஆனாலும் தமிழ்ல எல்லாமே
சுப்பிரமணிய சூனா பானாங்கிறேன், சண்முகராஜாவை சானா மூணாங்கிறேன்.
நல்ல வேலை அதுக்கு மேல சுருக்காம இருந்தாச்சு. வாங்க.
எல்லாத்தையும் சுருக்கிட்டாங்க.
ஆமா ஆமா, எவ்வளவு சோம்பேறித்தனம்.
இருந்துட்டு
முழுமையா சொன்னா என்ன?
சொல்ல வேண்டியதானே, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
மாட்டேன்.
அப்ப நல்ல கலகம் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
மனுஷனுடைய வந்திருக்கேன்.
ஆரம்பம் முடிவுல மூத்தோர் சொல் வாக்கும் முன்னாடி பின்னாடி.
கலகம் நன்மை, முதிர் நெல்லி கனியும் துவக்கம் இனிக்கும்.
நல்ல கலம் பண்றதுக்கு வந்திருக்கேன்.
ஆமாங்க.
ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
நான் இவ்வளவு நேரம் பேசலே நினைச்சேன், அவருக்கு தான் பிறந்திருப்பேன்.
அடடா, எப்படியா?
உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு ரொம்ப நண்பன்.
உங்க அப்பாவும் எங்க அப்பாவும் நண்பர்களா? சரி சரி.
அவர் மயனா நல்லா இருக்காரா?
ஆமா ஆமா, அருமையா இருக்கு. ஒண்ணுமே.
மதுரை வருவாரு, அம்மா மெஸ்ல ஐரம் மீன் தான் சாப்பிடுவார்.
ஐயோ, அட படுவாய், நானே சைட்டா
நான் யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கார்ல. உங்க அப்பா செல் நம்பர் கூட நம்மகிட்ட இருக்கு.
நல்லா இருக்கு.
98 421 86 423. தை 1ஆம் தேதி வந்துடுவார் பூவந்தில.
எதுக்கு?
நம்ம செவ்வாய்க்கிழமை சந்தையில திருப்புவனத்துல பார்க்கலாம் உங்க அப்பாவை.
எப்படி
கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவாரு.
மனுஷன்? எங்க அப்பா உலகத்தை படைக்கக்கூடிய ஐயன்.
ஒரு 30-45 வண்டி பரமே பரமே பரமன் இருக்கு.
அச்சதலை பரமே இல்லையா, பிரம்மன்.
பிரம்மதேவன் மயனா?
பிரம்மதேவன்.
ஓ, உங்க நம்மளுக்கு இந்த 4 தலையோட இருப்பாரு.
நீ சொல்ற மாதிரி சைவம். அத்ததலை போக அறாதலை நான்கு நீங்க பத்தி திருக்கி பரியேனோ பத்தர் மரமனையானுக்கு இந்த மானைவகத்தை பிரம்மனையான் காணப்பெறும் என்று பாடினாலே கிழவி அவ்வை மூதாட்டி. அந்த பாட்டுக்கு சொந்தக்காரங்க எங்க அம்மா, எங்க அப்பா.
ஓ, அவருக்கு தொழிலு சிருஷ்டிகர்த்தா.
அவர் படைக்கிறது. ஆமா, 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் சிவராசிகள்.
நோனி உங்க அப்பா தான் படைக்கிறாரா?
ஏ யோனி அப்பனே.
யோனியா? இதெல்லாம் என்ன நீங்க சொன்னது?
அதான் முட்டை, வியர்வை, வெப்பம், வித்துக்கள், 4 வகையான உற்பத்தி.
ஓ, பிறப்பின் மாதிரி.
பிறப்பில்.
ஓ, எங்களுக்கு பிறப்பு, உங்களுக்கு தோன்றுவது.
ஆமா, தோன்றுவது
அப்ப எல்லாத்தையும் உங்க அப்பா தான் படைக்கிறார்.
அவர்தான் 84 லட்சம் சிவராசிகள், தேவர்கள், மனிதர்கள், பறவைகள், அப்படி எல்லாரையும் ஊர்வன, பரப்பன, நடப்பன, தாவரங்கள், விலங்குகள், தேவர்கள், மனிதர்கள்.
மனிதர்களையும் உங்க அப்பா தானா? எங்க அப்பா படைச்சது, எங்க அம்மா படைச்சது, இப்ப என்ன படைச்சது?
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா
அப்ப எங்க அப்பா வீர சோழன் சந்தைக்கு போயிட்டானா?
கேட்டிருக்கணுங்க உங்க அப்பாவை. வீரசோழனுக்கு போறாரா, வெட்டித்தனமா இருந்தாரான்னு கேட்கணுமா இல்லையா?
என்னங்க நான் சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறதே. அப்ப எங்க அப்பா உங்க அம்மா என்ன செஞ்சாங்க?
வார்த்தையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. படைச்சது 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 இல்ல, படைச்சது எங்க அப்பா, பெற்றது உன் தாய் தந்தையர்.
ஆமா.
உங்க அப்பா எப்படி தெரியுமா? ஒருவர் மண் சேர்த்துல இருவர் பண்ண ஈரைந்து மாதமா வைத்த சூளை அழகா இருப்பினும் அந்த சூளை அரைக்காசுக்காகாது என்ற ஆடாய் பாம்பே.
ஆ ஆ
பரிகாசம் போலவே கடிச்ச பாம்பு பல பேர் அறியவே மெத்த வீங்கி பையோடு கலந்து ஆடாய் பாம்பே அப்படின்னு ஊத்தப்புள்ளியில மண்ணை எடுத்து உத்தரப்புள்ளியில உருண்டு சேர்த்து வாய்த்த குயவனார் அவர் மண்ணும் மாண்டம் வரையோட்டு கூட ஆகாது என்ற ஆடாய் பாம்பே அப்படின்னு சொன்னாரா?
ஆ ஆ ஆ
காயமே இது பொய்யடா, பெருங்காற்றடைத்த பையடா, மாயனார் குயவனார் செய்த மண்ணும் மாண்டம் ஓடடா, உப்பு நீர் ஓட்டம் முந்தி ஒட்ட வைத்த கூடு உழுத்த தோளும் எழுத்த இழுத்து கட்டிய கூடு. அது மாதிரி அண்டத்துல புண்டத்தை பிடிச்சு போட்டது எங்கப்ப, தெண்டத்துக்கு உழைச்சது உங்கப்பா.
ஆ உங்க அப்பா.
இடையில நீங்க முண்டமா நிக்கப்படாத ஆழ்வாதி ஆடைவாதி.
அப்ப ரெண்டு பேரும் கூட்டணி.
எங்க அப்பா இல்லைன்னு இந்த உலகமே இல்லை.
இல்லைங்க,
ம்
இப்ப எங்க அப்பாவும் வேலை செஞ்சிருக்காரு, உங்க அப்பா வேலை செஞ்சிருக்காரு.
ம் உதவி பண்ணிருக்காரு.
இப்ப பூமாதேவிங்கிறதுனால எங்க அம்மா.
ஆமா, பூமாதே நல்லா இருந்த.
இதுல உழுது தண்ணி வாய்ச்சது யாரு?
ஏன் அப்படி நினைக்கிற?
நான் வேற மாதிரி மேலோட்டமா சொன்னா தாயும் தகப்பன
இல்ல தாய் தாப்புன அவதூறா பேசல, பூமாதேவியை சொல்றேன்.
அது உழுது விதை விவசாயி.
எங்கப்பா விவசாயம் பண்றாரு, விதை போடுறது மேல இருந்து செய்யறாரோ?
ஆமா, எங்கப்ப விதை நீ தான் போடுற, அதுக்கு வீரியத்தை கொடுக்கறது எங்கப்ப.
வீரியத்தை கொடுக்கறது. நிறைய பேர் சொல்றேன் விதை போடுறேன் விதை போடுறேன்,
விதை போட்டது நீங்க தான். எல்லா விதையும் ஒரு மூடை நெல் விதைக்கிறான், எல்லா விதையுமா முளைக்குது இல்ல இல்ல.
ஆமா, முளைக்கல் இல்ல. அப்ப வீரியத்தை அருமையான விளக்கம் இருக்கிற சாமி.
அது மாதிரி வீரியம் இருக்கணும்.
இப்ப எங்க வீட்டுல உங்க அப்பா வீரியத்தை கொடுத்துட்டாரு. ஒவ்வொரு குடும்பங்கள்ல 40-50 வருஷமா கல்யாணம் முடிச்சதுல இருந்து புத்திர பாக்கியமே இல்லாம இருக்காங்களே, அங்கிருந்து உங்க அப்பாவுக்கு டவர் குறையா கிடக்கு.
அதெல்லாம் அப்ப இல்ல, அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் உள்ளிய தெல்லியராயினும் ஊழ்வினை மெல்ல நுழையும். அவரவர் செய்த வினையின் பயன். வினை விதைத்தவன் தின விதைச்சவன்.
வினையா இருக்கணும், தினையா இருக்கணும்.
பொதுவாக பொது விதி இந்த பூமியினுடைய நீதி என்ன, என்ன விதைக்கிறோமோ அதை அறுக்கணும். நம்ம என்ன சொல்றோமோ அதுக்கான எதிர்வினை உண்டு இல்ல, அதுதான் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா,
கடலுக்குள்ள ஒரு பொருளை போட்டா கூட 3 நாள் தான் வச்சுக்கணும், 3ஆம் நாள் கரையில் தள்ளிடும். பத்திரிக்கையா? அது மாதிரி பூமி அப்படித்தான், எந்த செய்யறோமோ அதுக்கு ஒரு பலன் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது தப்பா பண்ணோம்னா தப்பு தான் வரும், சரியா பண்ணினோம்னா சரியான பலன் வரும். என்ன விதைக்கிறோமோ அது மாதிரி சில பேர் குழந்தை இல்லாதவங்களுடைய காரணம் வினை பயன்.
அதான் கிடைக்கும். இந்த கடல்ல மட்டும் ஏன் சாமி தவளை மட்டும் வாழுதுல,
வாழாது உப்பு தண்ணி இல்ல
மற்ற உயிரினங்கள்லாம் வாழுது
வாங்கும். ஏன்னா பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கு, அதனால அது வாழுது, வாழ முடியாது.
வாழுது, இது வாழ முடியும். சரி, இந்த குழந்தை இல்லாததுக்கு நீங்க ஒரு ஆரம்பத்துல பேசுனீங்களே புத்திர காமர்ஷியை ஆக முடியும், அது பண்ணா குழந்தை வந்துருமா?
ஆமா, குழந்தை அது மட்டும் பண்ணா வருமா? நல்ல நல்லா செய்யணும், இறைவனுடைய திருவருள் இருக்கணும்.
இருக்கணும்.
புத்திரகாமேசி யாகம் செஞ்சு பிள்ளை கிடந்த யாருன்னா தசரதனுக்கு கிடைச்சது. அதான் கலைக்கோட்டு முனிவரும் அந்த யாகம் செய்து பாயாசம் வந்து ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்கன் 4 குழந்தைகள் பிறந்துச்சு.
ஆமா
அது மாதிரி புத்திரகாமேசி யாகம் செய்யறதுக்கு இந்த தமிழகத்துல யாராலையும் முடியாது. ஏழை எளிய மக்கள் பண்ண முடியுமா? ஒரு பணக்காரர் செய்யலாம்.
ஆமா, நல்ல ஆமா. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு நிகழ்ச்சியை சன் டிவியில போடுறாங்க இந்த ராமாயணத்தை. ஆமா, அதை அடிக்கடி பாக்குறது மாதிரி.
அந்த ராமாயணத்துல அந்த புத்திரகாமேஷ்டி யாகம்னு ஒண்ணு வருது, அது இருக்கு.
ஆடுது
நீ ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்?
10 மாசம்.
10 மாதம் தானே குழந்தை தாயார் சுமக்கிறா.
ஆமா,
10 மாசத்துல பிறக்கிற பிள்ளைக்கு ஏன் 12வது மாசம் பிறந்த நாள் கொண்டாடணும்?
அதானே தெரியாம கொண்டாடுறாங்களா?
பிறந்த நாள் மாதிரியா கொண்டாடுறிய?
ஆ
அதுவும் ஒரு ரொட்டியை வாங்கி வச்சு அதுல ஒரு மெழுகுவர்த்தியை வச்சு விளக்க பத்த வச்சு அதை வாயால ஊதி அணைக்க சொல்லி கொண்டாடுறது ஒரு
ஆ அந்த மெழுகுல அந்த கேக்கில் வடிஞ்சு
அது அப்புறம் ஒரு விளக்கை அணைக்கலாமா? விளக்கு ஏத்தணும் இல்ல.
ஏத்தணும்.
அவன் வாழ்க்கையில ஒவ்வொரு வருடமும் விளக்கு ஏத்துறது போல அவன் வாழ்க்கை ஒளிமயமா அமையணும் தானே வேண்டணும். சரி, அதை விடுங்க. 10 மாசத்துல குழந்தைக்கு 12வது மாசம் ஏன் தெரியுமா?
ஏன்
அவங்க அப்பா 2 மாதம் சுமக்கிறார். மொத்தம் குழந்தை பிறக்கணும்னா 12 மாசம் வேணும்.
உன் அப்பா 2 மாசம் சமைக்கிறாரா?
ஆமா, பிந்தைநாதம் அப்படி இல்லையா, நீ வேற.
அந்த ஆளுக்கு வயிறு பெருசாகுது இல்லையே. ஆ
பிந்தைநாதம், பிந்தநாதம், பரநாதம், பராபரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம். பிந்து வடிவமாக ஆணுடைய கருவில வீரியமாக ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகுது. புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கு, 7வது நாள் மலர்ந்திருக்கு, 30வது நாள் முழு பிண்டமாகும், 7வது மாதம் தலை உண்டாகும், 3வது மாதம் வயிறு உண்டாகும், 4வது மாதம் பாதம் உண்டாகும், 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகும், 6வது மாதம் ஜீவன் உண்டாகும், 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும், 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும், 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும், 10வது மாதம் குழந்தை தலையீடாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
ஆ
இதுதான் 10 மாதத்துக்கு உள்ள கணக்கு. ஆனா இந்த 10 மாதத்துக்கு குழந்தை எப்படி இருக்குங்கிறது திருப்பூர் பக்கத்துல ஒரு கோயில்ல சிற்பமா வடித்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஒரு குழந்தை என்ன வடிவத்துல இருக்குங்கிறது அந்த காலத்திலே வடிச்சிட்டேன். அறிவியல் என்ன அறிவியல். ஆனாலும் நான் சொல்றேன், 6வது மாசம் குழந்தைக்கு உயிர் வருதா? 6வது மாசம் ஜீவன்கிற உயிர் வந்தோடனே 7வது மாசம் வளகாப்பு கொண்டாடுறான். ஏன்? ஏன்னா தாயும் சேயும் நல்லா இருக்கும்.
எதுக்கு?
அந்த பொண்ணு சந்தோஷமா இருந்தா புள்ள சந்தோஷமா இருக்கும். உதாரணம் என்ன, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைனா அவர் நல்லவராவதும் தீயவராவதும் தாயார் வளர்க்கறதான் சொன்னாங்க, தகப்பனை சொல்லல.
மண்ணில் பிறக்கையிலே பெற்ற அன்னை வளர்ப்பதிலே அல்ல
ஏன்னா கருவில இருக்கும் போது அந்த பிள்ளையை நல்ல விதமா வளர்த்தரலாம். அதுதான் தாயை போல சீலை, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
சேலை.
கருவில பிள்ளைய வச்சிருக்கிற போது தாய் சிரிச்சா பிள்ளை சிரிக்கும், தாய் தூங்குனா பிள்ளை தூங்கும், தாய் அழுதா பிள்ளை அழுகும். தாய் என்னென்ன செய்கிறாளோ அதையெல்லாம் பிள்ளை கவனிக்கும். அதனால தாய்மார்கள் கருவில இருக்கும் போது குழந்தைய வச்சுக்கிட்டு கெட்ட விஷயங்களை பேசாம, கெட்ட ராசிகளை பார்க்காம நல்ல கோயில்களுக்கு போகலாம், நல்ல சங்கீதம் கேட்கலாம், நல்ல வீர வரலாற்றுக்களை, நம்ம நாட்டுல எண்ணற்ற வீர வரலாற்றுகள் இருக்கு, அதெல்லாம் படிக்கலாம், படிக்க கேட்கலாம். தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை, திருக்குறள், 11 கீழ் கணக்கு, 11 மேல் கணக்கு, ஒற்ற பதினெட்டு பற்று, ஓங்கு பரிபாடல், நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, 18 இவ்வளவு இருக்குல்ல. ஏதாவது படிக்கலாம், இல்ல படிக்க சொல்லி கேட்கலாம்ல.
பகல்ல தூங்குவீங்களா புரட்டிக்கிட்டே கிடப்பீங்களா?
ஏதாவது படிச்சு ஏதோ முருகனுடைய திருவருளியா என்னையா என்னால முடியும்? நீ வேற.
என்னையா வரிசையா வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஏதோ இறைவன் கொடுத்த கருணை, அது அது எல்லாம் முருகனுடைய திருவருள்.
இருக்கட்டும். உங்க அம்மா பேரு?
கலைவாணி.
நல்ல குடும்பம்.
ஆமா,
இப்படி ஒரு களவாணி குடும்பத்துல
காது கேட்காம போச்சு. கலைவாணி.
கலைவாணி.
ஆமா, நாவுக்கரசி, தமிழ்ச்செல்வி மகையா நானு.
ஓ,
தமிழ் செல்வி சரஸ்வதி லாடனந்தல கரும்பு ஜூஸ் கடை வச்சிருக்கேன்.
ஆமா, சரஸ்வதி. வந்து வச்சுடும். உன்னை என்னதான் பண்றேன்னு பரவாயில்ல, அது நல்லதுதான். கரும்பு சாறு உடம்புக்கு நல்லது, சாப்பிடு.
இதுல பார்த்தேன் சரஸ்வதி கரும்பு சென்று
நீங்க குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்தாபனங்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கடவுளுடைய பெயர் எதனால? கடவுளுடைய அனுக்கிரகம் வரணும்.
கிரகம்.
அதனாலதான் அடிக்கடி கூப்பிடுற முருகன் பேச்ச முருகா முருகா வா முருகா வான்னு கூப்பிடுறது. முருகன் கூட வந்துருவார். உள்ளன் கூட கூப்பிடுறது. சில பேர் லட்சுமின்னு பேர் வச்சிருக்கான்.
ஆமா,
ஏப்பா வீட்டுல பொம்பளை பிள்ளை எங்க லட்சுமி எங்க அது போயிருச்சு அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது,
இந்த வந்துடும் பக்கத்துல இருக்கு, இந்த வந்துகிட்டே இருக்கு லட்சுமி வந்து போயிருச்சுன்னு சொல்லக்கூடாது.
போயிடுச்சு சொல்லக்கூடாது.
சில விஷயங்கள் நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளில
ஒரு வார்த்தை கொள்ளு. பக்கத்து வீட்டுக்கார ஒரு பொம்பளை அம்மா கடுகு இருந்தா கொடுங்களேன், கடுகு இல்லைன்னு சொல்லக்கூடாது, சீரகம் இருக்கு வாங்கிட்டு போங்க.
இல்ல நேத்து இருந்துச்சு இன்னைக்கு வாங்க போயிருக்காரு வந்துடும் அப்படி கூட சொல்லலாம்.
சரி. தமிழ் செல்வியுடைய புத்திரன்.
ஆமையா,
ஓ, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மை எழுத்து 216,
1001 ஆக மொத்தம் 247 எழுத்து
சொந்தக்காரன். சரி.
அதனாலதான் ஒரு எழுத்து பொருள் தரும்னா தீ சுடும், ஈ இம் ஆமோதி, அது போல பை சுமக்கும்.
சுடும், பறக்கும், ஆமோதிக்கும், தாங்கும்.
இதெல்லாம் எப்படி எழுத்து, ஒரு எழுத்து தமிழ்ல மட்டும்தான் ஐயா. ஐயனான்னு ஒரு எழுத்து இருக்கு, அவ்வளவு உயர்ந்த எழுத்து.
ஆமாங்க, அருமையான உலத்து.
ஒரு காலத்துல ஐயனா இருக்கக்கூடாதுன்னு அரசாங்கம் நினைச்சிச்சான். எங்க ஐயா வாரியார் சாமி, கி. வா. ஜெகநாத ஐயர் அது வேணும் ஐயா, ஐயனா ஒரு எழுத்து இல்ல, ஐயனாங்கிறது 3 எழுத்து. தொடங்கும் போது ஆனா, இடையில ஈனா, முடிவு யானா, அகர இகர எகர சம்மேளனம் ஐ, ஐயனா கடவுள்னு அர்த்தம். அதனால ஐயப்பா சாமியே ஐ சரணம்.
அதனாலதான் நம்ம பையில கூட I love you I love யூன்னு இருக்காங்க.
என்ன சிந்தனை, ஒண்ணும் பண்ண முடியாது. நல்லவர்கள் நிம்மதியா வாழ முடியல இந்த நாட்டுல.
இல்ல
பயல்கள் எல்லாம் பாருங்க, அண்ணன் தம்பி மாமே மச்சான் உறவு இருந்துச்சு. அண்ணன் நல்லா இருக்கலாம், அண்ணா நல்லா இருக்கலாம். அப்புறம் பிரதர் இங்க, இப்ப புறோ புரோன்னு என்னமோ புரோன்னு எவ்வளவு கொடும் என்னையா அதெல்லாம்.
நல்ல வேலை புறான்னு சொல்லாம போனாங்க.
சரி கிடுவியா?
எங்க சுவாமி, எங்க அப்பாவை நம்பிராசன், எங்க அம்மாவை நங்கை மோகினி, என் பெயர் வீரத்தேவன்.
ஆமா.
உள்ளே ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
ஒருவருக்கு இருவர், ஆண்பாளா பெண்பாளா?
இருவர் சீம்பாலு பெண்கள்
ஆண்களா பெண்களா? சீம்பால் குடிச்ச பிள்ளைலாம் நல்லா தைரியமா இருக்கு, உடல் நோய் இல்லாம இருக்கு.
நல்லா தான் இருக்கு. ஆமா, ஒண்ணு சொல்ல முடியாது.
சரியா? பால் கூட பாலா இல்ல.
சீம்பாலுக்கு வழக்கம் சொல்லுவாரியா?
சரி இருக்குங்க, நிறைய இருக்குதா?
ஒருவருக்கு இருவர், ஒன்று என் கூட பிறவாத சகோதரி.
கூப்பிடியா? மாதிரி ஆளு வந்தா தான் சிலது சொல்ல முடியும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சரி கூப்பிடுங்க.
வாமா வரி குதிரை
நானே
தாமரப்பூ தள்ளாடும் தண்ணீர,
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு நீ இருக்க மேளம் தட்டு நானே தாமரப்பூ.
நீ தள்ளாடும் தண்ணீர.
யோ விட்டுற வெளியில ஊத்துற நெருப்பில் குளிரும் தானே. கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? என் விட்டுற வெளியில ஊத்துற நெருப்பில் குளிரும் தானே. நீ யானை குளிக்கிற போது நீ யானை படைக்கிற நீ நீ இருப்பு சேர மழுவ நான் எறும்பு.
தாமரப்பூ தள்ளாடும் தண்ணீர.
குதிரை நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு, பிரம்மாவுடைய புத்திரர் நாரத மகரிஷி.
எவரே கூப்பிடுங்கள் பார்ப்போம்.
வாங்க சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம் மாமா,
வழுக்கி விடலாமா?
பொம்பளைக்கு காலி பட்டு வழுக்கி விழலாம் மாமா.
வேணாமா சாமி வேணாமா, இந்த பொண்ணு உங்களுக்கு வேணாமா?
நல்லா இருக்கு சாமி. மொட்டை நாய்க்கர்.
ஆடி பாடி மிக்க மகிழ்ச்சி.
என் குலப்பண்பு.
சிடி நாயுடு கேள்விப்பட்டிருக்கீல்ல?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
சொன்னீங்களே ஒரு பேர். அவர் வாழ்நாள் முழுவதும் சைவத்தை கண்டுபிடிச்சவர். அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு நிறைய சொல்லுவார்ல, பெரிய தத்துவம் பேசுவாங்க சிடி நாயுடு பேரன் சொல்லுவார்ல.
நிறைய
சிடி நாயுடு நிறைய கண்டுபிடிச்சாரு. பிரிட்டிஷ்காரன்னு இந்திய அரசாங்கமும் அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கல. தூக்கி எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு அமெரிக்காவுக்கு கிளம்பி போனார் கப்பல்ல. கப்பல்ல வாட்ச் மட்டும் நிறைய கண்டுபிடிச்சாரு. அப்படி கப்பல்ல போற போது கப்பல் தீ பிடிச்சிருக்கு நடு கடல்ல. எல்லாரும் குதிச்சு கடலுக்குள்ள விழுகிறான் தப்பிச்சிருவோம்னு. கடல்ல விழுந்தா சுறாமீன் எல்லாரையும் கொல்லுது. ஒரு துளி ரத்தம் விழுந்தா கூட 10 நாட்டிக்கல் மைல் இருந்தாலும் சுறாவுக்கு தெரிஞ்சு போயிருமா. அப்படி ஒரு தன்மை உண்டு சுறாவுக்கு. இப்ப எல்லாரும் குதிச்சு சுறாமீன் அடிக்குது. நாயுடு மேல இருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, கீழே குதிப்போமா இல்ல தீக்கு சாவுமான்னு, தீயில இறாகுமா இல்ல கடலுக்குள்ள விழுந்து. கடைசியா ஒரு முடிவு பண்ணி கடலுக்குள்ள விழுந்துட்டாரு. எல்லாரையும் அடிச்ச சுறாமீன் நாயுடுவை சுத்தி சுத்தி வந்ததா, கிட்ட கூட வரலையா.
காரணம்
வெளியில வந்து எழுதுறாரு, சுறாமீன் என்னை கொல்லவில்லை, காரணம் வாழ்நாள் முழுவதும் நான் சைவத்தை கடைபிடித்ததனுடைய காரணம், என் மீது புலால் மனம் இல்லை என்பது. புரியுதா உங்களுக்கு? அப்ப சைவம் எவ்வளவு உயர்ந்தது பாத்தீங்களா?
அதனாலதான் இன்னைக்கு நான் சைவத்தை கொடுத்தேன்.
கூப்பிடியா?
இடியாப்பம் வள்ளிக்கண்ணு
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பொங்கலத்தில் தாலி கட்டும் வேலையிலும் ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும்பொழுது
ஊராரு வாழ்த்துரைக்கு வருவதுண்டு.
ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும்பொழுது தேவன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்தவரும் மேளத்திலே
தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே.
கற்பில் ஒரு கண்ணகியா, காதலுக்கு ஜானகியா,
ஒரு கண்ணகியா காதலுக்கு ஜானகியா.
சிற்பமகள் வாழ்கவென்று தேவன் வந்து பாடுகிறார். பத்தினியை காவல் கொண்டு பாப்புகழ வாழ்கவென்று,
காவல் கொண்டு பாம்புகளே காவல் கொண்டு
பத்தினியை காவல் கொண்டு பாப்புகழ வாழ்கவென்று சத்தியத்தின் மேடையிலே தேவி நடமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே
தேவன் வந்து பாடுகிறார், சேர்ந்தவரும் மேளத்திலே
தேவி நடமாடுகிறார்.
அண்ணா
அன்பு சகோதரி.
எகனே ஒளிச்சு வச்சிருக்கியாமா?
என்ன
என் சாமான் காணோம்.
அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு.
யாரு?
இந்த பிரம்மா போட்டு பிரம்மா வலது தொடையில வந்து தோற்றுவித்தவர் நாடு வாங்கிட்டேன்.
நாரதர் மகரிஷி. ஆசீர்வாதம் வாங்கினீங்களா? அவ வாங்கினாளா? நான் வாங்க வேண்டும் அல்லவா? அழைத்து வாருங்கள்.
பாருங்க சுவாமி.
வாங்க, வாழ்க, எண்ணம் போல் வாழ்க, எண்ணம் போல் வாழ்க.
எண்ணம் போல் வாழ வேண்டும். அழைப்பு வரவேற்பு கொடுப்போமா? அருள் தரும் நவமுனியே.